அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள அந்த வசனத்துக்கு மட்டும் விளங்க மாற்றோம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற எங்கேயுமே நீங்க குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை பெரும்பாலும் சூரியன் தொடர்பாக குழப்புவது இந்த வசனத்தை தான் ரெண்டு நூற்றி ரெண்டு வசனத்தை தான் என்ன செய்வாங்க குழப்புவாங்க நல்லா சூரியத்துக்கு சக்தி இருக்கு அப்படிங்குவாங்க அதுல நாம ஒரு தெளிவான ஒரு ஒரு புரிதலுக்கு வந்துட்டோம் அல்ல அந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னு வந்துட்டோம்னா கரெக்டா நம்ம என்ன செஞ்சுக்க முடியும் புரிஞ்சுக்க முடியும்

இதுல சூழல சொல்லக்கூடிய செய்தி தெளிவான செய்தி இதுல குளம் பெரிய ஆராய்ச்சி கொள்றதுக்கும் ஒண்ணுமே இல்லை தெளிவா என்ன சொல்லிட்டாங்க பெட்ரோலை நோயினை செய்வன் சொர்க்கத்தில் போகமாட்டான் சூனியத்தை நம்பக்கூடியவனும் சொர்க்கத்தில் போகமாட்டான் எப்படின்ட்டான் சூனியத்தை கூடியவனா என்ன நம்புறது சக்தி இருக்கு சூனியம் சூனியத்துக்கு சக்தி இருக்கு பவர் இருக்கு அப்படின்னு நம்பினா எங்க போக இயராது சொர்க்கம் போக முடியாது அப்படின்ட்டா அப்ப இந்த ஹரீஷும் என்ன கருத்தை நமக்கு சொல்றது

சில பேர் முஸ்லீம்களாக ஆகிறார்கள் சில பேர் இறை மறுப்பாளர்களாக ஆகிடுகிறார்கள் அப்படின்னா ஒரு மழை பெய்களை மக்கள் சாரார் ஒருத்தவங்க முஸ்லிமான் எப்படி மழை பெய்யும் போது இறை மறுப்பாளர் என்று சொல்லுவாங்கன்னா முதிர்ந்தாங்க இந்த தான் நாம் மலை நிற்கப்பட்டோம் இந்த நட்சத்திரம் இங்கிருந்து அங்க போயிருச்சு அந்த நட்சத்திரம் அங்கிருந்து இங்க வந்துருச்சு இந்த நட்சத்திரம் இந்த இடத்துல இருந்ததுனால தான் நமக்கு மழை புரிவிக்கப்பட்டிருக்கிறோம் என்ன சொன்னாங்க இணை மறுப்பாளர்கள் நாங்கள் மழை புரிஞ்சிச்சு ஆயிராங்கப்பட்டோம் அல்லாவுடைய அருளால் நாம் மழை புரிவிக்கப்பட்டோம்னு யார் சொல்கிறார்களோ அவங்க முஸ்லீம் ஆகிவிடுகிறார்கள் அல்லாவுடைய அருள் தான் காரணம் நட்சத்திரம் அங்கே அங்க போது அங்கே வருது அதுக்கு மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அல்லாதான் எல்லாத்தையுமே ஏற்குகிறான் தான் நாடுகிறான் அவன் தான் மலையை தருகிறான் இப்படின்னு சொன்னா முஸ்லீம் ஆயிடுறாங்க நட்சத்திரத்தினால மலை பொழிவிக்கப்பட்டோம்னு சொன்னா அவங்க இறை மறுப்பாளர்களாக ஆகிவிடுகிறார்கள் ஜோசியத்திலாம் சொல்லுவாங்கல்ல ஜோசியம் பாக்குறது எந்த பேசிக்கல பாக்குறாங்க குரு வந்து உச்சத்துல நிக்கிறான் சுக்ரன் ஓரமா போய் நிற்கிறான் அந்த நட்சத்திரம் அந்த இடத்துல போய் நிற்குது இந்த நட்சத்திரம் இங்க நிற்குது நீங்க இப்போதைக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது இப்போதைக்கு நீங்க வியாபாரத்தை தொடங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க நட்சத்திரத்தை வச்சு தானே சொல்றாங்க இந்த நட்சத்திரத்தின் இடத்துல இருக்கு உங்களுக்கு ஆகாது அவருக்கு ஆகும் உங்களுக்கு ஓடாது அவருக்கு ஓடும் உங்களுக்கு நஷ்டம் அவர்கள் ஆகும் அப்படின்னு நட்சத்திரத்தை வச்சு சொல்றாங்க அப்ப அது மாதிரி மலை பொழிக்கும் பொழுது இந்த நட்சத்திரத்தினால்தான் அவங்க மழை பொழிவிக்கப்பட்டோம்னு சொன்னா அவங்க என்ன இறை பொறுப்பாளர் இந்த ஹதீஸ் எது சொல்றோம்னா இந்த நட்சத்திரத்தை நம்பக்கூடியவர்கள் அவங்களுக்கு ரசுல்லா பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை முக்மீன் கவாக்கி நட்சத்திரத்தை நம்பக்கூடியவர்கள் நட்சத்திரத்தை நம்புறதுனா நட்சத்திரம் இருக்குன்னு நம்புறது இல்லை நம்மளும் என்ன நம்புறோம் நட்சத்திரம் இருக்கா இல்லையா இருக்கு நட்சத்திரம் கண்ணுக்கு தெரியத்தான் செய்து இருக்கத்தான் செய்யுது ஆனால் மலைக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை நட்சத்திரங்களின் மூலமா மலை பொழிவிக்கப்படுறது இல்லை எப்படின்னு சொல்லணும்ல இதுதான் என்ன அல்லாவ நம்புறதுன்னு அர்த்தம் சூரியத்தை நம்புறதுனா சூரியன் இருக்குன்னு சொல்வதில்லை நம்மளும் என்ன சொல்றோம் சூரியம் சூரியங்கிற பேர்ல ஏமாத்த வேலை இருக்கு சூனியம் பேர்ல கண்கட்டி வித்தை இருக்கு சூனியம் இருக்குன்னு சொன்னா சூனியத்தை நம்ப கூடியவர் அல்ல தான் அனைத்தும் நடக்குது சூனியத்தினால பாதிப்பு உண்டாக்க முடியும் சூனியத்தினால ஒருவருக்கு வியாபாரத்துல நஷ்டத்தை உண்டாக்க முடியும்னு சொல்றாங்க அதுதான் சூனியத்தை நம்பல அப்ப சூனியத்தை நம்ப கூடியவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்னு சுசல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த ஹதீஷும் சூனியத்துக்கு எந்த சக்தியும் இல்லைங்கிறது சொல்லுது சரியா சரி இப்போ ரெண்டு நூத்தி ரெண்டு அந்த வசனத்தை மட்டும் பார்த்துட்டா நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம் ஒன்னொன்னு நம்ம ஆரம்பத்துல நம்ம சொன்னோம் சூரியம் சிலுங்கிற வார்த்தை வருதுன்னு மட்டும் நம்ம பார்க்க கூடாது சிலுங்கிற வார்த்தை எல்லாத்துலயுமே வரும் சிறுனால என்ன பண்ண முடியும் சிறுனா என்னங்கிற விளக்கம் வருதுதான் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும் சரியா அந்த கண்ணோட்டத்துல அந்த வசனத்தை பார்க்கணும் நான் உங்க அப்படியே ஆரம்பத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிப்போம் படிக்கும் போது வந்துச்சு நம்ம உடனே என்ன செஞ்சிட கூடாது ஆமா சூரியனுக்கு சக்தி இருக்கு சூரியன்னு வரும் சூரியம்னா என்னங்கிற விளக்கம் இதில் இருக்கிறதா அப்படின்னு பாக்கணும்

அவ்விரு வானவர்கள் மீது இது அருளப்படவில்லை சூனியம் ரெண்டு வானவர்கள் மீது அறப்படவில்லை பாபிலோனில் உள்ள ஆரோக்கு மாறுத்தரும் செய்தான்களே மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து காற்று ஆகி போனார்கள் சரியா இதுவரை படிச்சதுல என்ன வரல என்ன என்ன சூனிய கற்றுக் கொடுக்கப்படுறது கற்றுக் கொடுத்தது யாரு ஆரோக் மார்கள் கற்றுக் கொண்டது யாரு மக்கள் அங்குள்ள மக்கள் கற்றுக் கொண்டார்கள் இவன் கற்றுக் கொடுத்தா அவன் கத்துக்கிட்டான் இப்படின்னு வருது என்ன அப்படின்னு வந்துச்சு அடுத்த பாடா உமாரி அள்ளிமான மின் நஹதி அதின்வரும் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை ஹதா எப்பூரா அவர்கள் சொல்லாமல் கற்றுக் கொடுக்கவில்லை இந்தமா நாங்கள் சித்துன நாங்கள் சோதனையாக இருக்கிறோம் ஃபலா டக்ஸு நீ காதலாகியலாதே என்று சொல்லாமல் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை அவங்க வந்து எதை கற்றுக் கொடுக்குறாங்க சூனியத்தை சூனியத்தை கற்றுக் கொடுக்கும்போது எப்படி சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டாங்களாங்க நாங்கள் சோதனையாக இருக்கிறோம் சித்துனா நாங்கள் சோதனைக்கு தான் அனுப்பப்பட்டுருக்கிறோம் படிப்பினைக்கு அனுப்பப்பட்டுருக்கிறோம் நீ என்னவா போயிடாத நீ என்கிட்ட இருந்து இந்த சூனியத்தை கத்துக்கிட்டு காப்பீடா போயிடாது இப்படின்னு சொல்லாம அந்த ஹாரூத்து மாரூத்து சைத்தான் வந்து என்ன செய்யலை கத்து கொடுக்கல சரி இங்கேயும் என்ன வரல என்னன்னு வரல சரியா கவனிச்சுட்டே வரும் அடுத்து பாருங்க அப்படி இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுச்சு அப்படி இருவரும் இவ்வாறு கூறாமல் நாங்கள் சித்தனாவாக இருக்கிறோம் நீ காப்பீடாக இருக்காது என்று சொல்லாமல் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை எனவே இருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார் அவர் இவர்கிறது யாரே அரும அவர்கள்ன்றது யாரே அந்த அவங்க மக்கள் கற்றுக்கொண்டார்கள் மான் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள் மானா என்ன அர்த்தம் ஒரு விஷயத்தை உண்றேன் அர்த்தம் கற்றுக்கொண்டார்கள் இவ் ஃபர்னி பூணபிகி பைனல் மருகி ஓ சௌதி எதன் மூலம் கணவனையும் மனைவியையும் பிரிக்க முடியுமோ அந்த ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் உமா அவர்கள் இல்லை இவ் வார்வீனபிகி மின்னாகவே இல்லாம வீடு இல்லாம அல்லாஹவின் நாட்டம் இல்லாம அல்லாவுடைய விருப்பம் இல்லாம அவர்கள் யாருக்கும் இதன் மூலம் தீங்களை போராக இல்லை இப்ப இது வரைய வச்சுக்கோ சரியா இப்ப இதுலதான் என்னன்னா என்னென்னு சொல்லிடுறாங்க கணவன் மனைவிக்கு மத்தியில பிரீமியம் உண்டாக்குறது தான் சூனியம் சூனியத்தினால பலதும் பண்ண முடியும் கடலை பிரிக்கலாம் அதை செய்யலாம் இதை செய்யலாம் நிறைய கதை விடுறாங்க சூனியத்தினால பலதும் பண்ணலாம் இருந்தாலும் அதுல அதுல பண்ண முடியக்கூடிய காரியங்கள்ல ஒண்ணு கணவன் மனைவி பிரிக்கிறது அல்லாது சூன்யத்தினால கணவன் மனைவி பிரிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க தௌஜமா நீங்க என்ன சொல்றீங்க சூனியத்துக்கு சக்தியே இல்ல சூரியத்தினால எதுவுமே முடியாதுன்னு சொல்றீங்க இப்படி நீங்க சொல்லலாமா பழையபடி பழைய பல்லவி இவங்க இவங்க பஞ்சாசன் நீங்க போகலாமா இவங்க உண்டியில இருந்து வந்தா காசு போடலாமா இவங்க பெண்கள் பையன் நடத்துனா அதுக்கு போலாமு அந்த லிஸ்ட் மனப்பான முடி வச்சிருக்காங்க ஒரு பத்து பயணத்தின் சேர்ந்து மனப்பான முடி வச்சிருக்கிறாங்க மனப்பானம் பண்ணது அப்படியே சொல்லிடுறாங்க சரியா இதுல உண்மையில அப்படி சொல்லப்பட்டிருக்கான்னு பாருங்க உண்மையில அல்லா அப்படி சொல்லியிருந்தாலும் அதை நம்ம நம்புறது நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அல்லா உண்மையில அப்படி சொல்லியிருந்தா அதை நம்புறது நமக்கு எது அல்லா அப்படி சொல்லுவோம் அப்படி ஒரு ஓவியம் சொல்லலாமா அப்படி நினைக்கலாமா அல்லா என்ன சொன்னாலும் அதை நம்பணுங்கிறத நம்ம கொழுக அல்லா ரசூ சொல்லாத உடனே நம்பாத அப்படிங்கிறது தான் நம்ம கொழுகை அல்லா அப்படி சூரியத்துக்கு கணவன் கனமழையை பிரிக்க முடியும்னு சொன்னா நம்ம நம்பிட்டு போயிடலாம் சரியா ஆனா அதுல என்ன சொல்லப்படுதுங்கிறத உன்னிப்பா நம்ம கவனிக்கணும் இருவரும் நாங்கள் படிப்பணியாக இருக்கிறோம் இருக்கிறோம் இதை கற்று விடாது என்று சொல்லாமல் அவர்கள் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை எனவே அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் எதன் மூலம் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை உண்டாக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் இப்படின்னு சொல்லக்கொண்டார் இங்க எங்கேயாவது கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை உண்டாக்குவது சூனியத்தின் ஒரு பகுதியும் வருதா சூனியம்னு வருதா அப்படி வருதான் அப்படி வரும் பொதுவான வார்த்தையால் கற்றுக்கொண்டார்கள் ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் மனைவிக்கும் பிரீமியை உண்டாக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் தான் இருக்கக்கூடிய சூனியத்தில் உள்ள கணவன் மனைவிக்கு பிரேமியை உண்டாக்கும் கலையை அவர்கள் அப்படி இல்ல சூனியத்தில் உள்ள சொல்லி ஒரு வார்த்தை இதுல இல்லை சரி அப்ப எதை வச்சு இதை அதுல சேர்க்கிறாங்க அப்படின்னா அவன் எதை கத்து கொடுக்க வந்தான் சூனியத்தை தான் கத்து கொடுக்க வந்தான் இவங்க கத்து கொண்டாங்கன்னு வருது அவன் கத்து கொடுக்க வந்தது சூனியம்னு சொன்னா அப்ப இவன் கற்றுக்கொண்டது எதுவா தான் இருக்கணும் சூனியமா தான் இருக்கணும் அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை உண்டாக்குவது என்பது எதில் உள்ளதுதான் இப்படிதான் சொல்றான் இந்த கருத்தை வைத்து தான் அவன் என்ன சொன்னான் சூனியத்தை தான் சொன்னான் நான் வந்து பித்னாவா இருக்கிறோம் நீ காபிரா போயிடாதன்னு சொன்னது எதுக்காக சூரியத்தை சூரிய கற்றுக் கொடுக்க தான் அவன் சூரிய கற்றுக் கொடுக்க வந்தான் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் வந்தா அது எதுவாத்தான் இருக்கணும் சூனியமா இருக்கணும் அடிப்படையில் சரியா இப்போ அந்த புரிதல் சரியா அப்படின்னு அந்த புரிதல் சரியான்னு பார்க்கணும் அந்த புரிதல் சரியா என்பதை பல கோணத்தில் நம்ம அணுகலாம் அவங்க சொல்ற அந்த புரிதல் சரியா என்பதை பல கோணத்தில் அணுகலாம் எந்தெந்த கோணத்துல முதல் ஒரு ஒரு கோணம் என்னன்னா இப்ப பொதுவாக ஒரு வசனத்தை பொறுத்தவரையிலையும் சில நேரங்கள்ல சில இடப்பாளர்கள் வரும் இடப்பாடுகள அப்படி புரியலாம் இப்படி புரியலாம் அப்படிங்கிற இடப்பாளும் வரும் அப்படி புரிவதற்கு மொழி நடை இடம் கொடுக்குதுங்கிறதுனாலயே அப்படி இவன் புரிய உடம்புல மொழி நடை இருக்குல்ல டேய் இப்படி பார்த்தா இப்படி சொல்றது சரியாக தெரியல எங்க அவன் கத்துக்கொடுக்க வந்தது எதுக்கு மொழிய ரொம்ப இவன் வாங்கினான்னு வந்தேன் இவன் கற்றுக் கொண்டான்னு வந்தால் இது பார்த்தா வாங்கணும் இப்படின்னு சொன்னது சரியாதான் இருக்கு கருத்துப்படி பார்த்தா என்னவா இருக்கு இம்மா லாஜி சரியில்லை ஒருத்தன் டிவி விக்க வந்தான் ஒருத்தன் டிவிக்கு வந்தாங்க இவரது வாங்கி கொண்டார்கள் அவன் வந்தா எதுவா இருக்கணும் டீ தானே அவன் டிவிக்கு தானே வந்தா அவன் வேற டிவிக்கிறது இவர்கள் எல்லாம் வாங்கி கொண்டார்கள் அப்படின்னு வந்தா அது எதுவா இருக்கணும் டீயா தானங்க இருக்கணும் எதுக்கு நீங்க மட்டும் அது இல்லாது இல்லைன்னு ஏன் சொல்றீங்கன்னு கேட்கணும் அந்த கருத்து அந்த லாஜிக் வந்து ஏதோ ஒரு இடத்துல மேட்ச் நமக்கு தெரியும் நமக்கு தான் அதுக்குதான் நம்ம என்ன ஒரு விதியை நம்ம பார்க்கணும்னா பொதுவா ஒரு குரானை பயன்படுத்தப்பட்டிருக்கிற அதிசயில பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சொல்லுங்க ஒரு புரிதலுக்கு இடம்பாடு இருக்கலாம் மொழி ரீதியா மொழி ரீதியா இப்படி புரிவதற்கு இடம்பாடு இருக்கலாம் இருந்தாலும் எடப்பாடு அதுல ஒட்டுமொத்த குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு ஒட்டுமொத்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஒட்டுமொத்த குரான் எந்த கொள்கையும் கொண்டு அதுக்கு மாத்தம் இல்லாம புரியும் ஒட்டுமொத்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு மாத்தம் இல்லாம புரியும் இப்படி சொல்லும்போது நமக்கு இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னு புரியலையே அதெல்லாம் தெரியுதான் இப்ப நீங்க சொல்லுங்கிற மாதிரி நமக்கு தோணும் தான் இப்ப உதாரணமா அல்லா புரான் சொல்றான் இன்னாயி கத்தும் நம்ம எல்லாத்துக்குமே அதிகமா தெரியும் இதனுடைய பொருள் என்ன அலன் இந்த நபியின் மீது செலவாத்து சொல்றாங்க

இப்ப நீங்க யாரையும் சேர்த்துக்கீங்க அதுல அல்லாவே சேர்த்துக்கிறீங்க மொழி ரீதியா பார்த்தா மொழி ரீதியாக பார்த்தால் அணுகினால் அதுல எப்படி புரிவதற்கு இடப்பாடு இருக்கு இன்னல்லாக அல்லாவும் ஓ மலாய்க்கத்தோ மலக்குமார்களும் யூ செலவாத்து சொல்கிறார்கள் அலன் நபி இந்த நபியின் மீது செலவாத்து சொல்கிறார்கள் யாரு உள்ளதின் ஆமனும் எனவே ஈமான் கொண்டவர்களே சண்டு அணுகி ஓ சண்டிமு தஸ்லீமான் இந்த நபியின் மீது நீங்களும் செலவாத்து சொல்லுங்க சலாம் சொல்லுங்க இப்படின்னு அல்லாஹ் ஏன் ரசூல்லா மேல செலவாத்து சொல்லணும் ஒரு சாதாரணமான கருத்தா அது சரியான கருத்தாங்கிறத தாண்டி அது சாதாரணமான கருத்தா எவ்வளவு பாரதூரமான கருத்து அப்ப அல்லாஹ் உட்கார்ந்து என்ன சொல்லணும் அல்லா முகமது அலி முகமது அலி அல்லாஹ் அல்லா சொல்லணும் அதான் அர்த்தம் மலக்கு மார்கள் செலவாத்து சொல்கிறார்கள்னா என்ன அர்த்தத்துக்கு வைக்கணும் நம்ம எப்படி ரசூல்லா மாதிரி அல்லாஹ் முகமது சலி அலா முகமதுன்னு அது மாதிரி மலக்குமார்களும் இறைவா இறைவா அப்படிதான் அர்த்தம் அல்லாஹ் என்ன அர்த்தம் இறைவா இவருக்குன்னு யாரும் போய் சொல்றாங்க இப்போ அந்த சொல்லல வந்து யாரும் இருக்கிறாங்க அல்லாஹும் இருக்கிறான் சொல்லும்படி பார்த்தீங்கன்னா அல்லாஹும் இருக்கிற ரெண்டு பேருக்கும் ஒரு சொல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு இந்த எல்லாமே மலாய்க்கத்தோடு அல்லாவும் வழக்குமாக இருக்கும் இவ் சன்னூ இவ் சன்னூனு தான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க இவ் சன்னூன்னு என்ன அர்த்தம் செலவார்த்து சுழுகிறானுங்கறதான் அர்த்தம் அவர் செலவார்த்து சுருகிறானுங்கிற அந்த அந்த சொல்லு மலக்குமாகவும் இருக்கிறார்கள் அல்லாவும் கொடுக்குறான் சொல்லுபடி இலக்கணப்படி அது அப்படி இலக்கணம் இருந்தாலும் கருத்துப்படி அது சரியாகும் கருத்துப்படி அது சரியில்லை அல்லாஹ் செலவாக்கு சொல்றான் என்று சொல்வது கருத்துப்படி சரியில்லை அப்ப கருத்துப்படி என்ன சொல்லணும் அப்படின்னா என்ன நம்ம புரியிறோம் எல்லாரும் என்ன சொல்லுகிறாங்கன்னா அல்லாவும் மலக்குமாறும் இவர்கள் இந்த நபியின் மீது செலவாக்கு சொல்கிறார்கள் அப்படி பொருள் செய்ய மாட்டாங்க அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான் அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறார்கள் மலக்குமார்களோ இந்த நபிக்காக அருள் வேண்டுகிறார்கள் சொல்லு ஒண்ணுதான் இருக்கு நல்லா வாங்கணும் என்னவா தான் இருக்குது இவ் ஒன்று தான் இருக்கு அல்லான்னு வரும்போது நீங்க எப்படி பிரிச்சுடுவோம் அதுல இருந்து அல்லா அருள் வேண்டுகிறான் அல்லா யாட்ட போய் வேண்டுமா அவனே அல்லாஹுமே இறைவன் இன்னொரு அல்லாவ கூப்பிடுவானா அப்படி நீங்க வச்சீங்கன்னா ஓவரால் குரான் சொல்லுகிற எல்லா கான்செப்டுக்கும் அது மாற்றம் அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறதான கான்செப்ட் எந்த இறைவன் ஒருவன் நீங்க சொல்றீங்களோ அந்த இறைவனே அல்லாஹுமன் சொன்னா அவனுக்கு மேல இன்னொரு அல்லா இருக்கிறதா ஆயிருப்பேன் அப்ப கான்செப்டே தப்பா போயிருது கான்செப்ட் தப்பாகும்போது நம்ம அந்த இடத்துல அப்படி பொருள் செய்யாமல் இலக்கணத்தை கவனிக்கிறதுல வைப்போம் இலக்கணத்தை கவனிக்காம கருத்தை கவனித்து என்ன செய்யணும் பிரிச்சிடணும் அதுக்கு இலக்கணத்துல இடம் இருக்கு கருத்தை கவனித்து ஒரு சொல் ஒரு சொல் தான் வரும் கருத்தை கவனித்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு அர்த்தம் இருப்போம் இன்னொரு ஆளுக்கு இன்னொரு அர்த்தம் இருப்போம் இவருக்கு இவருக்கு தக்கப்படி அர்த்தமும் இவருக்கு இவருக்கு தக்கப்படி அர்த்தமும் வைப்போம் இப்படி குரான்ஸ்ல நிறைய இருக்கிறது இலக்கணத்துல அதுக்கு இடம் இருக்கு அப்படி நம்ம பிரிக்கிறது தானே செய்யறோம் இது ஒரு கணக்கு இதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான் பது குரு அது குருக்கும் என்னை நினைவு நான் உங்களை நினைவு கூறுகிறேன் நம்ம அல்லாஹ் நினைவு கூறுறதுனா என்ன அல்லாவ புகழணும் அல்லாவது கிருசேனும் அல்லாவ வணங்கணும் அதானே அல்லா நம்மள நினைவு கூறுறதுன்னா அர்த்தம் இருந்தா அப்ப அல்லா நம்மளை நினைவு கூறாங்க நீ என்ன நினைவு கூறு நானும் என்ன நினைவு பேரை பத்தி சொல்றோம் அடியான பாருங்க என் அடியார் என்னை எவ்வளவு வணங்குறா பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் உனக்குரிய கூடிய தருவேன் எனக்கு நீ நன்றி செலுத்து நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் வருதுல்ல நம்ம அல்லாவுக்கு நன்றி செலுத்துறது தொழுவு நோன்பு இதெல்லாம் நமக்கு நன்றி செலுத்துறது அல்லா நான் தொழுவான அப்படின்னு நம்ம அல்லாவுக்கு நன்றி செலுத்துறது நோன் வைக்கும் போது அல்லா அவங்க நோன் வைக்க போறானா அல்லா நன்றி செலுத்துறதுன்னா என்ன தொழுது நன்றி செலுத்துறியா நான் உனக்கு கூலி வழக்கு நன்றி செலுத்துறேன் நீ நோம்போச்சு நன்றி செலுத்துறியா நான் உனக்கு சொற்கத்துடன் உணவைக்கு செய்து உனக்கு நான் நன்றி அப்ப நன்றிங்கிற சொல்லு ஒன்னா தான் இருக்கு நினைவு கூறுங்கள் சொல்லு ஒன்னா தான் இருக்கு அடியார்களுக்கு வருகின்ற பொழுது நமக்கு வருகின்ற பொழுது நம்ம தன்மைக்கு ஏற்ப நம்ம பலவினங்களுக்கு ஏற்ப பொருள் செய்யணும் அல்லாஹ் அல்லாவுடைய இணைச்சி வருகின்ற பொழுது அல்லாவுடைய உயர்வுக்கு ஏற்ப அல்லாவுடைய தனித்தன்மைக்கு ஏற்ப பொருள் செய்யணும் சொல்லு ஒண்ணுதான் இதெல்லாம் ஏன் இப்படி மாத்தி செய்யணும் இது ஒரு அடிப்படை ஏன் இப்படி மாத்தி செய்யணும்னா ஓவரால் கான்செப்ட்ல புறான்னு நமக்கு என்ன சொல்லப்படுறோம் அதுக்கு மாத்தாம நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது கான்செப்ட் இப்ப இதுலயும் அதுதான்

கண்கட்டி வித்தன்னு சொன்னால் ஏமாத்து வேலை பயப்படாதீங்க அவன் சூழ்ச்சி தந்திரம் நல்லா சொன்னான் அது சூழ்ச்சி தந்திரம் கண்கட்டி வித்தை ஏமாத்து வேலை பொய்ன்னு நல்லா சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளவு இடங்கள்ல அப்படி சொல்லப்பட்டு பொழுது அந்த இடங்களுக்கு மாத்தமா இந்த ஒரு வசனத்துல மட்டும் இடம்பாடு இருக்கு லாஜிக் படி சரியா இருக்கு இலக்கணத்துல இடம் இருக்குங்கிறதுனால இப்படி பொருள் வச்சுட்டு போக முடியுமா இப்படிதான் ரசுல்லா என்ன சொன்னாங்க சூனியத்தை பத்தி சூரியத்துக்கு சக்தி இருக்குன்னு நம்பினா சுருக்கம் போக முடியாது அதான் கான்செப்ட் அதனா அர்த்தம் ரசுல்லா அப்படி சொல்லிருக்கும் பொழுது இந்த வசனத்துல நல்லா இதைத்தான் சொன்னார் கணவன் மனைவி மூலமா சூரியத்தினால பிரிக்க முடியும் அப்படின்னா சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னா இது இல்லை சூரியத்துக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம நம்பிட்டோம் தான் இலக்கணத்துல இடம்பாடு இருக்கு லாஜிக் இப்படி அவங்க கேட்கற கேள்வி சரியா இருக்குன்னு இப்படி அப்ப ரசுல்லா சொன்னாங்க சூரியத்தை நம்பினா சுருக்கத்துல இடம் இல்லை அதுக்கு மாத்தமா இந்த வசனம் அதுக்கு மாத்தமா இந்த வசனம் வருதா இல்லையா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு ஜமாஅத் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்